வணக்கம். என்னுடைய பேர் A.J. Hariharan, செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் ICWO. இன்னைக்கு தங்கம் காலனி, அண்ணா நகர் சென்னை, அண்ணா நகர் சென்னையில் இருக்கக்கூடிய தங்கம் காலனி, அதுல ஓம் மகா கணபதி டெம்பிள் வெளியில 2வது வாட்டர் டிஸ்பென்சர் இலவசமா குடிநீர் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கோம். இதை வந்து இந்த தொடங்கி வைத்தது இன்னைக்கு வந்து TV செம்மொழி, அவர் வந்து மதிப்புக்குரிய TV செம்மொழி நம்மளுடைய கவுன்சிலர் 104 வார்டுல. அதோட இப்ப யார் யார் இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பங்கேற்றாங்கன்னா, முக்கியமா இந்த கோயிலோட குருக்கள் mister K Shanmugam, Muthusamy president Thangam colony welfare association, mister K Ganesan Om trustee Om Maha Ganapathi temple, mister Jaishankar trustee, mister Devadas trustee, mister Bhagyaraj senior advocate Madras high court, இவர்கள் பங்கேற்பின் மூலியமாக சிறப்பாக இன்னைக்கு நடந்தது. ஒரு நாளைக்கு 250 பேர்ல இருந்து 300 பேர் வந்து தவிச்சு வரக்கூடியவர்களுக்கு தண்ணி கொடுக்க இடமா இந்த ஓம் மகா கணபதி டெம்பிள் இன்னிலிருந்து விளங்கும். இதுக்கு உறுதுணையா இருந்தது இந்த mister K Jaishankar, mister J Jaishankar, mister K Ganesan, இந்த குருக்கள் சண்முகம் அவர்களுக்கு அபைதன் இந்த சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணது எங்களுடைய நிறுவனமான ICWவும் அபைதனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் கதிர்வேலுங்க. இந்த கோவில் விநாயகர் கோவில் வந்து அண்ணாநகர் மேற்கு தங்கம் காலனியில் அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60 வருடமாக இங்கே உள்ளது. ரொம்ப விசேஷமான கோவில். இந்த கோவில் மக்கள் நலன் கருதி தண்ணீர் தேவைக்காக குடிநீர் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். இன்னைக்கு புதிதாக அண்ணாநகர் மேற்கு தங்கம் காலனியில் அமைந்துள்ளது. இந்த பக்கமாக வருகிறவர்கள் பயன்பெற்றுக் கொள்ளவும்.
சரி, வாங்க அப்படிங்க பேசுனா
என் பேர் கே கணேசன். இந்த ஊரில் வந்து 1968லேருந்து இருக்கோம். நாங்கள் பிறந்து வளர்ந்து இங்கே தான். இந்த கோயில் கிட்டத்தட்ட 60 வருஷமாக நாங்கள் பார்த்துட்டுருக்கோம். இது சிறப்புமிக்க கோயில். இந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு மிஸ்டர் ஹரிகரன் சார் ICWO அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. கூலிங் வாட்டர் பண்ணியிருக்காங்க. மேலும் மேலும் இந்த சிறப்பு மிக்க கோயிலுக்கு மேலும் மேலும் நல்ல நல்ல ஒரு அருள் தருமாறு விநாயகர் பெருமாள் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான்.
கடந்த ஒரு வருட காலமாக நான் இந்த கோவிலுக்கு மகா கணபதி ஆலயத்துக்கு, தங்கம் காலனியில் உள்ள மகா கணபதி ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். இங்கு இந்த விநாயகரை சேவித்தால் மனசுக்கு சாந்தியும் நிம்மதியும் கிடைக்கிறது. அனைவரும் வந்து மகா கணபதியின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே நிமிஷம். அண்ணா அப்படியே பாருங்க.